அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி மொட்டு விட்ட முல்லை கொடி நீ. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி மொட்டு விட்ட முல்லை கொடி நீ. கட்டித்தழுவி கட்டித்தழுவி களத்தில் வீழ்த்தும் காலை இவன். சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி கட்டழகு கண்ணினி மெட்டு போட வைக்கிற. கட்டழகு கண்ணினி மெட்டு போட வைக்கிற. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி மொட்டு விட்ட முல்லை கொடி நீ. உன் தாவணி மரப்பினிலே மாங்கனி இருக்குதடி, அந்த தேன்கனி சுவைப்பதற்கே இந்த மாமன் இருக்காண்டி. அந்த தேன்கனி சுவைப்பதற்கே இந்த மாமன் இருக்காண்டி. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி மொட்டு விட்ட முல்லை கொடி நீ. பைந்தமிழ் புத்தகண்டி நீ, பைந்தமிழ் புத்தகண்டி, உன்னை புரட்டி பார்க்கும் வித்தகண்டி. நீ பைந்தமிழ் புத்தகண்டி, உன்னை புரட்டி பார்க்கும் வித்தகண்டி. நான் புரட்டி பார்க்கும் வித்தகண்டி. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி மொட்டு விட்ட முல்லை கொடி நீ. ஓன் தாவணி மரப்பினிலே மாங்கனி இருக்குதடி, அந்த தேன்கனி சுவைப்பதற்கே இந்த மாமன் இருக்காண்டி. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சிட்டு சிட்டு குருவி. காலச்சூரியன் முளைச்சிருக்கு கன்னியவ நெத்தியிலே. காலைச்சூரியன் முளைச்சிருக்கு கன்னியவ நெத்தியிலே. காளையர் கூட்டத்தில் சலசல சத்தம் கேக்குதடா, அந்த நிலை மாறி வாலிப கூட்டம் தவிக்குதடா. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி மொட்டு விட்ட முல்லை கொடி நீ. குஷ்பு இட்லி அவோம் கொத்து மல்லி சட்டினி ஓம். குஷ்பு இட்லி அவோம் கொத்து மல்லி சட்டினி ஓம். ஏ சின்ன பராசு முருகேசு தயக்கம் காட்டாதே, மயக்கம் கொள்ளாதே. ஏ சின்ன பராசு முருகேசு, தயக்கம் காட்டாதே, குழம்பி நிற்காதே. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி மொட்டு விட்ட முல்லைக்கொடி நீ, ஓன் தாவணி மரப்பினிலே இரு மாங்கனி இருக்குதடி. அந்த தேன்கனி சுவைப்பதற்கே இந்த மாமன் இருக்காண்டி. வாலிப கூட்டங்களில் நல்ல வளர்ச்சி தெரியுதடி. ஓம் வழிதனில் நடக்கையிலே பல இருள்கள் விலகுதடி. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி நீ முட்டு விட்ட முல்லை கொடி நீ. ஏ நண்பர்களே வாருங்கள், நல்ல காதல் கொள்ளுங்கள். ஏ நண்பர்களே பாருங்கள், நல்ல காதல் வளருங்கள். ஓம் தாவணி மரப்பினிலே ஏ மாங்கனி இருக்குதடி, அந்த தேன்கனி சுவைப்பதற்கே இளைஞர் கூட்டம் தவிக்குதடி. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி மொட்டு விட்ட முல்லை கொடி நீ. ஆம் இளைஞர்களே, இந்த மாதிரி ரசனைமிகு பாடலை கேட்க தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.